செம மழைங்க, கொடைய தாண்டி எங்க மேல வருது மழை. தெரு மாத்தி போறோங்க, சந்து பார்த்து போகணும். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு வந்த சோதனையை பாருங்க, தண்ணி பாருங்க எவ்வளோ. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் இனிய காலை வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புயல்ன்றதுனால நம்ம ஊர்ல செம்ம மழைங்க. நைட்டு நேற்று நைட்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா பிச்சு உதறிட்டு இருக்கு மழை. நம்ம ஊர்ல ஒண்டி இல்லை, எல்லா ஊர்லயும் மழை பெஞ்சிருக்கு. எல்லாருமே சேஃப்டியா இருங்க, பார்த்து பத்திரமா இருந்துங்க. அப்புறம் வயசானவங்க எல்லாம் இருக்கீங்க, அவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருந்துங்க. குழந்தைங்களை எல்லாரையும் பார்த்து சேஃப்டியா வச்சுங்க. நல்லா சொட்டரு குல்லா எல்லாம் போட்டு. ஸ்ரீ ஸ்ரீவாணி பாப்பா ஏன் வெளியே வந்திருக்காங்கன்னு பார்த்துன்னு இருக்கீங்களா? ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஊர்ல வந்து கரண்ட் இல்லை, கரண்ட் போயிடுச்சு, ஷடவுன் ஆயிடுச்சு. அதனால பாப்பாக்கு எதனா செய்யலான்னா கூட கரண்ட் இல்லை வீட்டில். எதனா சட்னி எதனா அரைச்சி டிஃபன் செய்யணும்னா கூட கரண்ட் இல்லைங்க. ஷடவுன்லாம் இல்லை, அப்பப்போ அந்த புயலுன்றதுனால வந்து கரண்ட் வந்து வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கு. அதனால எதுவும் செய்ய முடியல. சரி அப்படியே இட்லி வாங்கிட்டு வரலாம் போயிட்டு அப்படின்ட்டு தான் இன்னைக்கு காலைல வந்திருக்கோம். பாருங்க ஃபுல்லா மழை பாருங்க எப்படி வேஞ்சிட்டு இருக்கு பாருங்க, ஃபுல்லாவே மழைங்க. மழையில தான் இப்ப வந்து நானும் ஸ்ரீவாணி சிரிக்கிறா பாருங்க. மழைன்னா ஜாலி ஊ, ஊ, ஆ, ஊ அப்படின்னு. மழை நனையலாமாமா? எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க ஸ்ரீவாணிமா. இங்க பார்த்து சொல்லணும், அங்க பார்த்து சொல்லணும். எல்லாருக்கும் ஹாய் சொல்லணும். ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. மழைன்னா ஸ்ரீவாணி பாப்பாக்கு ஜாலிங்க. அதெல்லாம் செம்ம ஹாப்பியா ஜாலியா இருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்ரீவாணிக்கு டிஃபன் வாங்க தாங்க போயிட்டு இருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா கும்மிடிப்பேட்டில் அப்பா கடை வச்சிருக்காங்களா, அங்கதான் ஹோட்டல் இருக்கு, அங்கதான் போயிட்டு இருக்கோம். நம்ம வீட்லயே சின்ன கடை ஒன்று இருக்கு. அந்த கடைக்கு வந்து கொஞ்சம் பாலுங்கெல்லாம் வாங்கணும். ஏன்னா மழைன்றதுனால நம்ம ஊர்ல பாலுங்க வந்து எல்லாரும் வாங்குவாங்க இல்லைங்களா. எமர்ஜென்சி கடைங்க நம்ம ஊர்ல. நம்ம வீட்டில் வந்து எமர்ஜென்சி கடை தான் வச்சிருக்கோம். அதெல்லாம் பாலும் வாங்க போயிட்டு இருக்கோம். பால் வண்டி இருந்துச்சுன்னா பாலும் வாங்கிட்டு வந்துருவோம். நானும் அப்பா ஸ்ரீவாணி பாப்பா தான் போயிட்டு இருக்கோம். அப்பா தான் வீடியோ எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனா இந்த மழையில வரது ஜாலியா இருக்கு. நானும் அப்பா ஸ்ரீவாணி பாப்பா மூணு பேர் தான் போயிட்டு இருக்கோம். டிஃபன் வாங்கினா அப்படியே பால் வாங்கிட்டு வரலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம். ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு ரெகுலரா இங்கே தான் டிஃபன் வாங்குவோம். எல்லாம் நல்லா இருக்கும். இட்லி இட்லி சப்பாத்தி பூரி, அதுக்கப்புறம் பரோட்டா எல்லாமே இருக்கு. சாப்பாடுலாம் இருக்குது. ஸ்ரீவாணி பார்த்தீங்கன்னா எப்பயுமே பாப்பாவுக்கு வந்து ஊட்டுறது இங்கே தான் இட்லி வாங்கி கொடுக்குது. ஸ்ரீவாணி அவங்க அத்தை தான் வந்து இங்கே ஓனர், அவங்க ரெகுலர் கஸ்டமர் ஸ்ரீவாணி. அவங்க வந்தாங்கன்னா வடை எடுத்து குத்துருவாங்க கையில. பாருங்க இங்கே தான் சமைச்சிட்டு இருக்காங்க. மதியத்துக்கு இப்பயே ரெடி ஆயிட்டு இருக்கு எல்லாமே.
மாஸ்டர் நம்ம ஊர்ல தான் இருக்காரு. இந்த மாஸ்டர் குமரேசன் வீடியோல போட்டுருப்போம், ஒரு குட்டி பையன் தெரியும், அவங்க அப்பா தான் இவரு. பாருங்க சமையல் எல்லாம் இப்பயே ரெடி ஆயிட்டு இருக்குங்க. சாம்பார், ரசம், அதுக்கப்புறம் கூட்டு எல்லாமே ரெடி ஆயிருக்கு. மதியத்துக்கு இப்பயே ரெடி ஆயிருக்கு. ஆனா நம்ம வந்து காலையில டிஃபன் தான் இப்போ வாங்க வந்திருக்கோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இட்லி வாங்கியாச்சு.
ஹலோ.
சாப்பிடலாமா? ஸ்ரீவாணி வந்து ஃபர்ஸ்ட் ஹோட்டல்ல இங்க வந்து சாப்பிட்றாள், அதனால பயப்படுறா.
குருமா ஊத்திக்குமா?
குருமா வேணாம்ப்பா எனக்கு. இந்தாங்கண்ணா, இந்த வானாமா அவளுக்கு, அவளுக்கு வானாமா ஸ்ரீவாணி.
அப்பா வரலையா? நீங்க என்ன போறீங்களா?
நம்ம சாப்பிட்டுட்டு நான் நானும் ஸ்ரீவாணி பாப்பா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வாங்கிட்டு போகணும். மாமாவுக்கு, அப்பாவுக்கு, அம்மாவுக்கு. ஏன்னா அவங்க இங்கே சாப்பிடல, வீட்டில் சாப்பிட்டுக்கிறேன்ட்டாங்க. ஸ்ரீவாணி வீடியோ எல்லாம் பார்த்துன்னு இருக்காங்க அவங்க. அவங்க வீடியோ பார்த்துட்டே சாப்பிட்டு இருக்காங்க அவங்க. ஏன்னா ஸ்ரீவாணி ஃபேன்ஸ் நிறைய பேருங்க.
எடுத்துட்டாங்க.
அவங்க பார்த்துட்டு இருக்கா.
ஐயோ, நல்லா என்ன நான் பண்றேன்? வீடு துடைக்கிறியா? சோபா கீழெல்லாம் அம்மாவோட துடைக்கவே முடியல நானா, நீ தொடினானா.
இன்னும் மழை நிக்கலங்க, இப்பதான் சாப்பிட்டு முடிச்சோம். இருந்தாலே ஜாலியா இருப்பா. இதுல மழை வரையா இன்னும் ஹாப்பி ஆயிட்டாங்க அந்த அம்மா. என்னன்னா வீட்டுல ரெண்டு பேர் தேடி நிற்பாங்க, எங்க இன்னும் போனவங்கள காணட்டு. பால் வாங்கிட்டு போனாங்க, பால் வாங்கினோம். அப்புறம் வீட்டுல வந்து வெங்காயம் இல்லை, வெங்காயம் தீந்துருச்சு. வெங்காயம் ரெண்டுமே வாங்கிட்டு கிளம்பணும் நம்ம. மாமாக்கா அம்மாக்கா டிஃபன் வாங்கியாச்சு. அப்பா நானும் ஸ்ரீவாணி பாப்பா இங்க சாப்பிட்டுட்டோம். சுட தண்ணி தான் வச்சு கொடுத்தோம். தண்ணி எடுத்துட்டு வரல, நம்ம வாங்கிட்டு போயிடலான்னு பார்த்தா அப்புறம் இங்க கடையிலேயே சுட தண்ணி வச்சு கொடுத்தாங்க, குடிச்சாச்சு பாப்பா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு வந்துட்டே இருக்கும் போது ரொம்ப கொஞ்சம் மழை பெஞ்சுது. அதனால அப்பா வண்டி பால் வாங்க போயிட்டாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா கடை பக்கத்துலேயே பழக்கடை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் வந்திருக்கோம். அங்கே தான் நின்றுட்டு இருக்கோம் பழக்கடையில தான். ஏன்னா மழைன்றதுனால வேணான்ட்டாங்க. கொஞ்சம் லாங்கில் இருக்கு வண்டி, லாஸ்ட்ல இருக்கு. அந்த லாஸ்ட்ல இருந்தாலும் இப்போ போயிட்டு திரும்ப வரணும்ல, அதனால அப்பா இங்கே நிற்க சொன்னாங்க. இதுதான் அப்பா கடை, சைட்லேயே அப்பா கடை இருக்கு பாருங்க. சைக்கிள்லாம் உங்களுக்கே தெரியும் பாருங்க. அங்க பாருங்க, அப்பா வந்து பால் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காரு பாருங்க. இப்படி தூக்கிட்டு வந்துருக்காரு மழையில. இங்க பாருங்க, அப்பா பால் வாங்கிட்டீங்களா? அப்பா ஏன் கடைக்கு வரலன்னா கடையாண்ட வேலை செய்ய முடியாது, இந்த மாதிரி தான் தண்ணி இருக்கு. இங்க பாருங்க, இதனால தான் அப்பா வேலை செய்ய முடியாது இங்க கடையில. போலாமாப்பா வீட்டுக்கு?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே போற வழியில வந்து நம்ம அப்பா கடை எதிர்க்கே வந்து அண்ணன் சிக்கன் கடை வச்சிட்டு இருக்காரு. நம்ம ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு பர்த்டேக்கு இங்கே தான் எடுத்தோம் சிக்கனு. அப்படியே இன்னைக்கு சிக்கன் மழையில வந்து எதனா நான்வெஜ் செஞ்சு சாப்பிட்டோம்ல, ஒரு அரை கிலோ சிக்கன் வாங்கிட்டு போயிடலாம். ஆனால் அரை கிலோ சிக்கன் போட்டிருக்கேண்ணா.
அரை கிலோ போட்டுருங்க போதுமா?
ஆ
அரை கிலோ.
போதண்ணா போதும்.
ஓகே. இது குழம்புக்கா கிரேவிக்கா தொக்குக்கா?
ஆ இது தொக்குக்கு தானே, அப்படியே சும்மா வறுக்கிற மாதிரி தான்.
Okay okay.
நம்ம ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு பர்த்டேக்கு இங்கே தாங்க அண்ணன் கிட்ட தான் சிக்கன் வாங்கணும். சூப்பராக இருந்தது சிக்கன், சூப்பராக இருந்ததுண்ணா.
நல்லா இருந்ததுங்களா? ஓகே ஓகே.
கறியே நல்லா இருந்தது.
சென்னையிலேருந்து வந்தாங்களா பிரியாணி மாஸ்டரு?
ஆமாண்ணா, எப்படி நான் கரெக்டாக தெரியும்?
அப்படிங்களா?
அப்பா சொல்லிட்டாங்களா?
ஆமாம். நான் முப்பது கிலோ கறிக்கு நாற்பது கிலோ முப்பது கிலோ அரிசிக்கு நாற்பது கிலோ கறி கொடுத்தேன்.
ஓ சரிங்கண்ணா, நல்லா இருக்கு.
அப்போ தான் வந்து பீஸ் உடையாமல் இருக்கும், நல்லாவே இருக்கும்.
நான் அண்ணன்கிட்ட என்ன பேசுறேன்னா சிக்கன் பக்கோடா போடுவாங்க, சூப்பரா இருக்கும். ஆனா அது என்ன சீக்கிரட்னு நம்மளுக்கு சொல்ல மாட்டாரு. நான் நான் வீட்டுல செய்யறதுக்கு சொன்னா கூட சொல்ல மாட்டாரு.
இது நம்ம டெய்லி வாங்கிட்டு வரோம் மசாலா, அது டைமாக டெய்லி காலி ஆகிடும் நம்மக்கிட்ட.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. எவ்வளோண்ணா?
நூறுரூபா. ஆ okay okay, thanks, thank you, bye bye.
தேங்க்யூண்ணா. பாய் சொல்லு மாமாக்கா. வாழைப்பழம் பாய். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் வாங்கியாச்சு, வீட்டுக்கு போக வேண்டியதானே. மழையில என்ன உனக்கு வாழைப்பழம் சாப்பிட்னு வர ஸ்ரீவனிமா? ஆ வாழைப்பழம் சாப்பிட்டு வரியா? கொடக்குள்ள வாழைப்பழம் சாப்பிட்டுன்னு வர பாருங்க. இப்போதான் இட்லி சாப்பிட்டாங்க, ஒரு சில வாழைப்பழம் சாப்பிட்டுன்னு வராங்க. ஆ பழக்கடையில் உட்காந்துருந்தால வாழைப்பழம் வாங்கிக்கிறாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கையே வலிக்குது, இவ போவே மாட்டேன்றா ஸ்ரீனி உங்க தாத்தா கிட்ட. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மழை பாருங்க பிச்சு உதறிட்டு இருக்கு. இந்த டைம்ல வந்து பால் பால் வீட்டுக்கு டிஃபனு, அம்மாவுக்கும் மாமாவுக்கு டிஃபன் வாங்கிட்டு போயிருக்கோம், சிக்கனும் வாங்கிட்டு போயிருக்கோம். செம மழைங்க, கொடைய தாண்டி எங்க மேல வருது மழை. இந்த மழை உனக்கு தேவையா? ஒரே அழ, வீட்டுல வீட்லயே இருக்க மாட்டேன்றா. செம்ம அழ பாருங்க, எவ்வளவு மழை பாருங்க பிச்சுக்கின்னு.
இப்படி போதுமா? இப்படி போமா?
தெரு மாத்தி போறோங்க சந்து. பாருங்க தண்ணி எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க, மழை தண்ணி.
ஆமா.
இதோ மழை தண்ணி செம்மையா போயிட்டு இருக்குப்பா. பாருங்க ஃபுல்லா மழை பாருங்க, காத்தோட மழை. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு வந்த சோதனையை பாருங்க, தண்ணி பாருங்க எவ்வளவு இருக்கு. பாப்பாவுக்கு டிஃபன் வாங்கலான்னு வந்தேங்க, வந்தா இந்த நிலைமை எங்களுக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. பாப்பா உள்ள இருக்காங்க, நினைச்சிட்டேங்க. அதனால வந்த உடனே நைட்டி மாத்திட்டேன், நைட்டி மாத்திட்டு போட்டேன் போட்டுட்டு இருக்கேங்க. இனிமேல் தான் சிக்கன் போய் செய்யணும். எதனா சாம்பார் வச்சுட்டு சிக்கன் தான் தொக்கு பண்ணணும். ஃபுல்லா மழைங்க, குளிர், சரியான குளிர். இந்த மழையில பெரியம்மா கடைக்கு வந்துன்னு இருக்காங்க. என்ன மழையில கடைக்கு?
சாமி கும்பிடனால.
ஓ, அதனால வத்தி பெட்டி வாங்க வந்திருக்காங்க. மழையில கூட தண்ணி ஊத்தின்னு சாமி கும்பிடணும் பாருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு போயிட்டு சிக்கன் எடுத்துட்டு வந்துட்டோம். பாப்பாவும் தூங்கிட்டாங்க. அவங்க தூங்கி ஏந்துக்கிறதுக்குள்ள இப்போ சமையல் ரெடி ஆயிடணும். ஏன்னா தூங்கி ஏந்தனோடனே பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டணும். அதனால சாம்பார் தான் வைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா மிளகா கிள்ளி போட்ட சாம்பார், மிளகா கிள்ளி போட்ட சாம்பார் வச்சுட்டு சிக்கன் அப்படியே ஒரு தக்காளி போட்டு ஒரு ஒரு ரெண்டு தக்காளி ஒரு வெங்காயம் போட்டு அப்படியே பொரிக்கிற மாதிரி வறுத்தரலாம் அப்படின்னு. நல்லா இருக்கு, சிக்கனும் நல்லா இருக்கு. ஏன்னா இந்த தோலெல்லாம் எடுத்துட்டோம்னா நல்லா இருக்கும் நம்மளுக்கு. ஃபுல்லாக அப்படியே மேலே வழ வழன்னு இருக்கு பார்த்தீங்களா? அங்கேயே சின்ன சின்னதாவே கட் பண்ணி கொடுத்துட்டாங்க நம்மளுக்கு சிக்கன் கடையிலே. கொஞ்ச நேரம் மழை போடுது, கொஞ்ச நேரம் விழுது, கொஞ்ச நேரம் மழை பெய்யுது, கொஞ்ச நேரம் மழை விழுது. உங்க ஊர்ல எல்லாம் மழை எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. தோல் ஒரு ஒருத்தவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நான் ஒரு ஒரு சிலருக்கு பிடிக்காது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக சிக்கன் கழுவி எடுத்தாச்சு. செய்ய வேண்டியதா இப்போ நம்ம சிக்கனை. சாம்பாருக்கு பருப்பு வெந்துட்டு இருக்கு. இங்கே வந்து அம்மா சிக்கன் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸ்ரீவாணி பாப்பா தூங்குறாங்க அவங்க தாத்தா கூட. டிங்கு பிங்கு டிங்கு பிங்க் இருக்காங்கல்ல, அவங்க அவங்களுக்கு வந்து பசி எடுத்துக்கிச்சு இப்ப. டிங்கு பிங்க்கு இல்ல, டிங்கு பிங்க்கு போட்ட குழந்தைங்களுக்கு அவர் கத்துறாங்க.
ஆமா, குரல் கொடுக்குறாங்க, அவங்க குரல் கொடுக்குறாங்க.
இப்ப அவங்களுக்கு சரளை கொடுக்கணும், டைம் ஆயிடுச்சு. அம்மா வந்து வெங்காயம் போட்ட உடனே தான் கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு அவங்களுக்கு சரளை கலக்கணும். பாருங்க, அவங்களுக்கு சரளை கொடுக்குறேன், நீங்களே பாருங்க எப்படி சாப்பிட போறாங்க.
எப்படி குடிக்க போறானுங்க பாரு. ஐயோ, ரொம்ப அமக்கலம், ரொம்ப அமக்கலம் பண்றானுங்க.
ஸ்ரீவாணி பாப்பா கூட இது வரைக்கும் சரலாக்கு கொடுத்தது இல்லை நாங்க.
ஆமா,
அவங்களுக்கு கொடுத்து நல்லா இருக்கு, அது ஜாலியா நல்லா குடிக்கிறாங்க. ஆஹ் வெங்காயம் கருவேப்பிலை.
வெங்காயம் கருவேப்பிலை போடுறேன். வெங்காயம் நல்லா வதக்கட்டுங்க, அப்புறமா தக்காளி போடலாம்.
ஆஹ் சரி, அதுக்குள்ளே வாங்க, மழை எந்த அளவுக்கு மழை பெய்யுதுன்னு காட்டுறேன் வாங்க நீங்களே.
பெஞ்சினே தான்ப்பா இருக்கு.
ஆ
இங்க நம்ம ஊர்லயே அப்படி இருக்குதுன்னா பாவம் சென்னையிலலாம் அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குதோ, பத்திரமா இருங்க.
ஆ பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. இதை எடுத்துக்க வேண்டியதுதான் நம்ம. உப்பு கொஞ்சோண்டு போட்டு நம்ம கடைஞ்சிக்கலாம். பருப்பு கடையும் போது எப்பயுமே அங்கே துணி வச்சுக்குவோம். இங்கே இந்த இடத்துல துணி வச்சிருந்தா பருப்பு கடையும், ஏன்னா சூடு பயங்கரமாக இருக்காது. இப்போ இந்த மழையால பாருங்க சூடே தெரியல எதுவுமே.
கீழே வந்து கோணியை, ஆனால் சட்டி வந்து கொஞ்சம் கூசாக இருக்கும்ல, உடஞ்சிடுன்ட்டு கீழே கோணி வச்சுக்கிறோம். பாப்பா நீ இருந்தாருன்னா என்ன பண்ணியிருப்பாமா?
டேஸ்ட்டு பேபி டேஸ்ட்டு பாப்பா
கொஞ்சோண்டு கேட்டு இருப்பா
எப்பயுமே அப்படிதான்.
அப்படின்னுவா.
நாக்கை தட்டின்னு தட்டின்னு வருவாங்க அந்த அம்மா. சாம்பார் எப்பயுமே குண்டானில் வேக வச்சுட்டு பருப்பு சட்டியில் இப்போ கடைஞ்சிட்டு சாம்பார் வச்சு பாருங்கள், அது ஒரு டேஸ்ட்டு.
குண்டான்ல வேக வச்சுட்டு
குக் அது ஒரு டேஸ்ட்டு.
குக்கர்ல போடுறது அது ஒரு டேஸ்ட்.
ஆனால் நம் நம்ம வீட்டில் வந்து குக்கரில் போட்டால் எப்பயுமே சாப்பிட மாட்டேன்றாங்கப்பா.
இருந்தாலும் இந்த மாதிரி தான் நல்லா இருக்கும்.
அதுதான் ஒன்று.
பசி எடுத்துக்கிச்சுமா டிங்கு பிங்குக்கு.
பாவம் குழந்தைங்க கத்தின்னு இருக்கிறாங்க அங்கே. இதுவும் நல்லா வதங்கிடுச்சுமா வெங்காயம்.
ம்
இஞ்சி பூண்டு போட்டுறேம்மா.
போட்டாங்க.
நான் கருத்துணி பிடிக்காத செய்ய மாட்டேன்.
ஆ,
நானே கருத்துணி பிடிக்க பிடிக்காதே கையில் பிடிக்கிறேன். அப்போ இவ்வளோ குளிர்.
ஏன்னா அந்த அளவுக்கு குளிரு நம்மளுக்கு.
தக்காளி போட போகிறேன்.
சரிம்மா, தக்காளி நல்லா வதங்கட்டும். நான் அதுக்குள்ள கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
வதங்கிட்டோம். கொஞ்சோண்டு உப்பு போடுறேன். உப்பு கொஞ்சோண்டு போட்டு போடுறேன்.
ஆ போட்டாங்க, நல்லா வதங்கிட்டோம்.
ம்
அதுக்குள்ள நான் கடைக்கு வந்திருக்காங்க, கடைக்கு போயிட்டு வந்தேன்.
போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு.
தக்காளி நல்லா வதங்கி. இது வந்து நம்ம வீட்டில் அரைச்ச மிளகா தூளுங்க. வீட்டில் அரைச்சதுன்னா எப்பயுமே சொல்றது தான், தனியா மிளகா, மஞ்சள்.
இந்த வீடியோ பார்க்குறவங்க எங்கன்னா மழையில மாட்டிக்கின்னு பார்க்கணுமா? அட பாவீங்களா, நான் இங்க மழையில மாட்டின்னு இருக்கேன், நீங்க சிக்கன் குழம்பு சூடா சாப்பிட்றீங்க.
இது சூடா செய், இது செய்ய தோணி மேட்ரு இல்லை. லாஸ்ட்ல ஒரு ட்விஸ்ட்டு பாருங்க, எப்படி சாப்பிட போறேன்னு பாருங்க. நான் சிக்கன் இந்த சிக்கன் தொக்கு மிளகாத்தூளும் போட்டாங்க. அம்மா என்னம்மா சட்டி காய வச்சுன்னு இருக்க? அடுப்பு ஒண்டி இங்க பாருங்க, ஒண்ணுமே இல்லை.
ஒன்றும் இல்லாட்டம் காயில், அதுக்கு தான் சிம்மில் வச்சுட்டேன்.
ஆனா
மிளகாத்தூள் போட்டு கலக்கி குத்தலான்னு தான்.
என்னத்த கலை குத்தலாம்
இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டாச்சு, தக்காளி வெங்காயம்லாம் போட்டாச்சு, மிளகாத்தூள் போட்டாச்சு.
பாருங்க. ஃபர்ஸ்ட் இஞ்சி பூண்டு போட்டுக்கிறாங்க, அப்புறம் தக்காளி போட்டுக்கிறாங்க, அப்புறம்
ஆ குழப்பாதீங்க என்ன.
ஏமா எட்டி பாக்குற?
எனக்கு குண்டா இல்லையா பாப்பா?
வளரணும், அதுக்குதான் அதுக்குதான் வளரணும்ன்றது.
சரியில்லை வேலை எட்டில் இல்லை.
அதுக்குதான் வளரணும்னு சொல்றது.
ஆ எண்ணெய் காயட்டும், கடுகு போட்டுக்கலாம்.
ம் வெயில் அடிக்குது காயறதுக்கு,
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
மழை அடி அடின்னு பிச்சு உதறுனுக்குது.
எனக்கே வாக்கா,
என்னது எனக்கேவாக்கா? என்னது உங்களுக்கு?
எனக்கே வாமா.
என்னது உங்களுக்கேவா? அம்மா கைமணம். ம் இங்க பாருங்க, எண்ணெய் ஊத்தி வச்சு எண்ணெய் காஞ்சின்னு இருக்கு. என்ன எங்க காயிட்டோம் ஸ்பீட்.
காயட்டு காயட்டு, அதில் என்ன ஆகுது? அதுக்கு தான் இந்த சிம்மில் வச்சேன். எனக்கு தெரியாதா?
என்ன தெரியாதா? என்ன என்ன சொல்றீங்க? என்ன தெரியாதா? கடுகு எப்படி பொரியுது பாருங்க, இங்க பாருங்க. இந்த அளவுக்கு பொரியுற மாதிரி அவங்க வந்து காய வைப்பாங்க. மிளகா கை பாத்துமா. உங்க பொண்ணான கைகள் புண்ணாகலாமா, உதவிக்கு வரலாமா?
பெருங்காயத்தூள் போடுறேன்.
ஏற்கனவே ஸ்ரீவாணி டர்ரு டர்ருன்னு விட்டுனுக்குறான்.
எல்லாம் ஸ்ரீவாணியவா விட்றான், எல்லாரும் தான் விட்றோம்.
இதுல கொஞ்சமா போடுமா, அவ டர்ரு டர்ருன்னு விட்டுனுக்குறா ஸ்ரீவாணி பாப்பா. மிளகா கிள்ளி போட்ட சாம்பாருங்க, மணக்க மணக்க பெருங்காயத்தூள் போட்டு. வீட்டில் சிக்கன் தொக்கு சாம்பார். இந்த சைடு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வச்சுட்டாங்க அம்மா.
தண்ணி அப்படி அழைச்சி அப்படி ஊற்றிடணும்.
ஆ
இதில் ஊற்றணும்.
எங்க அதுலயா உடனே கழுவிருந்தாங்க பாரு. ஃபுல்லா வச்சுட்டு போயிட்டாங்க. அங்க கறி தீஞ்சின்னு இருக்கு.
அது அப்படியே விட்டா நல்லா இருக்காதுமா பருப்பு சட்டி.
அங்க கறி தீஞ்சு நின்னா நம்மள பொழந்துருவாங்க.
அது எப்படி தீஞ்சிடும்?
நம்ம வீட்டுல ரெண்டு பேர் இருக்கிறாங்கல்ல, நம்மள பொழந்துருவாங்க.
எப்படி தீஞ்சிடும்? என்னை மீறி தீஞ்சிடுமா அது?
கடாயிலதான் பாருப்பா,
ம்
உங்களை மீறி தீஞ்சிடும் மாமா.
பின்ன பிடிச்சிருக்குதா பாரு அடி எங்கண்ணா
மது போதுமாமா?
காரங்குதான்னு பார்த்துக்கணும்.
ம் சாம்பாருமா. நாங்க சமையல் வேலை ஆயிட்டு இருக்கு. அதுக்குள்ள இவங்க பாருங்க எப்படி கத்திட்டு இருக்காங்க பாருங்க. ஏன்னா அவங்களுக்கு பசி எடுத்துக்கிச்சு.
சரி காட்டு, சின்ன பி பிங்க்குமாவும் சின்ன டிங்க்கும் காட்டு.
இருப்பா கலைக்கலாம், அப்புறம் ரொம்ப அவசரப்படுவாங்க அவங்க. சின்ன பிங்குமா பெரிய பிங்குமா இருக்காங்கல்ல, அவங்கள மாதிரியே இருக்காங்க சின்ன பிங்குமா.
நீங்க வந்து சின்ன இதுல பார்த்துருப்பீங்க. இப்போ அவங்க கொஞ்சம் மெச்சூர் ஆயிட்டு இருக்கிறாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.
சுட தண்ணிங்க, சுட தண்ணி ஊற்றி தான் கலந்துக்கிறேன் நான்.
சில பேருக்கு தெரியாது அந்த புள்ளைங்களுக்கெல்லாம் எப்படின்ட்டு ஃபீல் பண்ணுறது தெரியலன்னா கற்றுக்குங்க. தீவானி இப்போதாங்க தூங்கி ஏந்தாங்க.
ஏன் இப்போதான் எழுந்தாங்க. அதுக்குள்ளே எழுந்த உடனே அவங்க பாப்பாங்களுக்கு வந்து சரளை கொடுக்க வந்துட்டாங்க. இன்ஜெக்ஷனு ஹாஸ்பிட்டலில் போட்டு போட்டு டிங்கு எப்படி ஏறுறான் பாருங்க, டிங்கு பையன் எப்படி ஏறுறான் பாருங்க. ஏய் போடா போடா, இந்தா நானா இந்தா நானா, ஆ குடி.
அவ்வளோதாங்க, ஊற்றிட்டாங்க.
தரேன் இரு தரேன் இரு. உள்ள பாப்பா பசியில இருக்குது, அது தெரியல உனக்கு. நீ ஒண்டி ஃபர்ஸ்ட் குச்சிடுற.
அந்த ஐயோ ஸ்ரீவாணி கை தருது பாருங்க.
ஏய், என்ன சரு சருன்னு குத்துனுக்குற லலிதா?
அவளுக்கு பசி அவளுக்கு, அதனால அவ வந்து சாப்பிட்டுக்கிறா.
அது வந்து ஒரு பாக்கெட் வந்து இரநூத்தி தொண்ணூறு ரூபாங்க ஒரு பாக்கெட்டு. அந்த சர்லாக் பாக்கெட்டு பெட்ஸ் லைஃப்னு விற்கும் கடைங்களே. நீங்கள் கேட்டிங்கன்னா பெட்ஸ் லைஃப்னே விற்கும்.
அவ்வளவுதான் போதும், இதுக்கு மேல வாயை திறக்க மாட்டா அவ, அவ்வளவுதான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து இந்த பிங்க் மார்க் வந்து கொடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தான் கொடுக்கணும். இவங்கள வந்து கொஞ்சம் துணி இப்படி பிடிச்சிக்குவேன், துணி பிடிச்சிருந்தா தூக்கிக்குவேன் நான். ஆ பாருங்க, வயிற்றுல ஒண்ணுமே இல்லை அவளுக்கு. அது அது பாப்பா கொடுக்கலாம். இது இது வந்து பார்த்தீங்கன்னா பிங்க்குமா இல்லை டிங்கு பையன் நினைக்கிறேன் இவன்.
அது எவ்வளோ அழகாக உள்ளே போகுது பாருங்க. அவ்வளோதான்.
கொஞ்ச நேரம் இப்படியே இருக்கணும், ஏன்னா உடனே நிக்க வச்சோன்னா வெளியே வந்துருச்சுன்னா அதனால. நம்ம ஸ்ரீவாணி பாப்பா எப்படி பாத்துக்கிறோமோ அதே மாதிரிதான் இவங்களையும் பாத்துக்கிறது.
வந்து காக்டெயில். இவங்க தான் லாஸ்ட்டு குட்டி. மொத்தம் நாலு குட்டி போட்டு அஞ்சு குட்டி லலிதா.
அஞ்சு முட்டை வச்சாங்கப்பா, ஒரு முட்டை கருவே வரல. நாலு குட்டி வந்தது. நாலு குட்டியில வந்து ரெண்டு வந்து மிஸ்ஸிங் ஆயிடுச்சு. கஷ்டமாயிடுச்சு அது. ஏன்னா அது குட்டியா இருக்கும் போது அது எல்லாருமே சொல்லுவாங்க, நிறைய இப்ப நாய்ங்க கூட நிறைய குட்டி போட்டுச்சுன்னா ஒரு குட்டி சாப்பிட்றோம் அந்த மாதிரின்னுலாம் சொல்லுவாங்க. ஆனா அது உண்மையாலுமே கரெக்டு தான் அது. ஏன்னா ரெண்டு குட்டி வந்து நாங்க நல்லா தான் பாத்துக்கணும், நல்லா தெனை வச்சுட்டு அந்த பாக்ஸ்ல வச்சு நல்லா சேஃப்டியா பார்த்து அப்படி இருந்தோம். நைட்டு நல்லா இருந்தாங்க, காலையில ஆறு மணிக்கு எடுத்து திறந்து பாக்குறோம், அப்படியே ரெண்டுமே படுத்துட்டு இருக்கு. என்னான்ட்டு அது மாமா சொன்ன மாதிரி மாமா வாயில வச்சு ஊதுனாரு, அப்ப கூட அது உயிர் இல்லை, இறந்துட்டு இருக்கு பொழுது. எங்க நைட்டு பத்து மணிக்கு பார்த்துட்டு படுக்கிறோம் நாங்க. அது கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு எங்களுக்கு. சரி இவங்க ரெண்டு பேரையும் கொஞ்சம் சேஃப்டியா பாத்துக்கணும், நாங்க தனியா இந்த கூடையில எடுத்து வச்சிட்டோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சமையல்லாம் முடிஞ்சிச்சு. டிங்கு பிங்குக்கும் வந்து அவங்களுக்கும் சரலா கொடுத்துட்டேன். சரலா கொடுத்துட்டு வந்து சரி, ஏன்னா அவங்க கத்திக்கினே இருக்காங்க, இங்க முடிஞ்சிட்டு அவங்களுக்கு போய் சரலா கொடுத்துட்டு வந்து இப்போ சாப்பிட போறேன். சரி வாங்க.
தீவானிங்க பேச்சு தான். ஓ.
சாம்பாருங்க, மிளகா கிள்ளி போட்ட சாம்பார். இந்த சாம்பார் அப்படியே கடிச்சிட்டு சாப்பிட்டா மிளகா சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து மிளகா கிள்ளி போட்ட சாம்பார், சிக்கன் தொக்கு எங்கே சாப்பிட்ற நோண்டி பாருங்க. வாங்க அப்படியே நான் சாப்பிடலாமா நானா?
நீ சாப்பிட்டாலே எனக்கு சந்தோஷம் தான். அதுவும் வெளியே வேற மழை பெஞ்சுன்னு இருக்குது.
இதோ நான் இந்த
இங்கே சாப்பிடு.
இதோ இங்கே தான் உட்காந்து சாப்பிட போகிறேன், இருங்க.
எங்கடி போற?
மயில சாப்பிடலாம் வாங்க.
எங்கடி போயின்னுக்குற?
கையேந்தி பவன்.
அடிப்பாவி.
மழை ரொம்ப ஜோரா போடுதுமா, ஏதோ ஸ்லோவா போடுவோம் போலான்னு பார்த்தா ரொம்ப ஸ்பீடா.
லலிதா வா, மழையில வா.
வாமா, மயிலெல்லாம் நினையக்கூடாது, வா.
அப்படியே சூட்டுக்கும் அந்த மழைக்கும் சாப்பிட்ற.
ம்
ரசமையே ரசனை தான் நீ.
சூப்பரா இருக்கு. மறக்காம யாருன்னா இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா ஒரு குட்டி கமெண்ட் பண்றேங்க.
நான் லலிதா, மழையில போய் சாப்பிட்றியடி.
என்ன நானா?
ஆ, ஜுரம் வந்தா என்ன பண்ணுவ?
அதான்
ஜுரம் வந்தா நீ தூக்கின்னு போவ, உனக்கு ஜுரம் வந்தா எப்படி அது? ஆ,
நீயும் ஊட்டிக்க அப்படியே மழையில வெளியே இடுப்புல தூக்கி போய் உட்கார வச்சு விட்டா கிட்ட திரும்பியா டான்ஸ் வாங்க.
மழை பெய்யறது ஒரு விஷயம்னா இந்த குளிர் தாங்க தாங்க முடிய மாட்டேங்குது.
மழைனால குளிர் இருக்கும்பா.
ஆமா.
இங்க விளாட்ட பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், காலையில் ரோட்டுக்கு போயிட்டு டிஃபன் வேணும்னு சாப்பிட்டேன். ஏன்னா கரண்ட் இல்லைன்ட்டு நம்ம வந்து வீட்டில் எதுவும் சமைக்கல. அதனால் வந்து ஹோட்டலில் தான் போய் சாப்பிட்டோம். நானும் ஸ்ரீவாணி பாப்பாவும் நீங்களே பார்த்துருப்பீங்க. மதியம் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கிற மழையில் சிக்கனும் சாம்பாரும் வெளியே நின்று சாப்பிட்டது சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாமாக்கும் டிஃபன் எடுத்துகிட்டு வந்து அவரும் சாப்பிட்டாங்க.
ஆ
இன்னைக்கு ஃபுல்லாக என்ன ஒரு கொஞ்சம் டிவி பார்க்காததுனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஏன்னா புயல்லாம் எந்த அளவுக்கு எங்கே போயிருக்கு, எங்கே வந்திருக்கு, என்ன புயல்மா?
பென்சில் புயலாம்.
பென்சில்
ஏ பென்ஷன் இல்லை, பென்ஷன்.
ஆ, பென்ஷன் இல்லை, பென்சில் புயல்.
பென்சில்.
அங்க பாருங்க, நீங்களே பாருங்க, அங்க பாருங்க, கோயில வந்து ஃபிளாஷ் நியூஸ்ல போட்டுனே இருக்காங்க.
அப்புறம் கரண்ட்
பென்சில் புயலுன்னு என்ன பென்சில் புயலுன்னுக்கிறாங்களே, நான் பென்சிலா புயலுன்னு.
கரண்டே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணிக்கு தான் வந்தது இல்லைம்மா, மூணு மணிக்கு தான் வந்தது.
அப்புறம் ஆமாம்,
சரி, அதுக்குள்ள சாப்பிட்டு முடிச்சோம். இந்த குளிருக்கு வந்து டைமே பார்க்க தேவையில்ல, எப்போ வேணாலும் டீ வச்சு குடிக்கலான்ட்டு தான் வந்து டீ வச்சோம்.
அங்க பாருங்க, நம்ம வீட்டுல டைம் பார்த்தோன்னே கரெக்டா நாலரைங்க.
ரெகுலராக வந்து அஞ்சு மணிக்கு டீ குடிப்பேன். இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமா ஆயிடுச்சு, டீ வச்சுட்டாங்க அம்மா. டீ தான் இப்போ குடிக்க போகிறோம்.
மிச்சரு, பன்னு, டீ, பன்னு மூஞ்சி பன்னு சாப்பிடு.
பண்ணு மூஞ்சி பண்ணு சாப்பிடுது.
என்ன நான் பேர் வைக்கிறாங்க பாருங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் உங்க வீட்லயே வந்து டீயா காஃபியான்னு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க.
டீ சூடா இருக்குமா குழந்தை?
ஓ!
சுக்கு காப்பிலாம் போட்டு குடிச்சா நல்லா இருக்கும்.
ஆமா.
நான் அதுதான் போட்டு கொடுப்பேன். சரி நீ டீ வைன்னு சொன்னா டீ வச்சு கொடுத்துட்டேன் நான்.
சுக்கு காப்பின்றது வேறமா, பால் ஊத்தி தனியா போட்டு சுக்கு நல்லா நசுக்கி.
அம்மா அப்பெல்லாம் அப்பா சுக்கு வாங்கிட்டு வருவாரு ட்ரெயின்ல வேலைக்கு போகும்போது.
ஆ
பாலில் என்ன செய்வேன், பாலை நல்லா கொதிக்க வச்சுட்டு துரி நல்லா நசுக்கிட்டு அதில் போட்டு விட்டுருவேன்.
ம்
நல்லா இருக்கும்,
சூப்பரா
நல்லா இருக்கும். மழைக்கு அந்த
சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
சுக்கு காப்பி நல்லா இருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
ஆமாம், வாங்கிட்டு வருவார் ட்ரெயினில் வேலைக்கு
சூப்பரா இருக்கும்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஈவினிங் வந்து நம்ம வீட்டில் டீ வச்சு குடிச்சு முடிச்சாச்சு.
போகும்போது.
குடிச்சிட்டே இருக்கோம். மாமாவுக்கு இனிமேல் தான் கொடுக்கணும். இவருங்க மாமாவுக்கும் ஊற்றி வச்சிருக்கோம். இந்த நானா நீயே குடி நானா.
ஆ நான் குடிக்கிறேன்ப்பா. ஓகேப்பா. ஆ மழைக்கு வந்து எல்லாரும் பத்திரமா இருங்க. அ எல்லாரும் பார்த்து நடங்க. கீழ என்ன இருக்குன்ட்டு. ஏன்னா
ஆமாம்,
ஏன்னா கரண்ட்டு கம்பம்
கரண்ட் கம்பிங்கெல்லாம்
உஷாரா.
எல்லாம் இருக்குல்ல,
அறுந்து விழுது. அப்புறம் வந்து பைக்ல போறவங்கலாம் கொஞ்சம் பொறுமையாவே போங்க. ஏன்னா மழை தண்ணி வழுக்கும். அதனால பொறுமையாவே போங்க. பெரிய வண்டிங்கலாம் கொஞ்சம் பார்த்து போங்க. ஏன்னா சின்ன வண்டிங்கலாம் உங்கள நம்பி பின்னாடி வருது. அத பார்த்து பத்திரமா போங்க.
அப்பா வண்டியே எடுத்துட்டு போக மாட்டாரு மழை காலத்துல,
ஆமா. நடந்தே போவாரு.
பயம். ஏன்னா ஏன்னா பள்ளம் அந்த மாதிரி இருக்கும்.
நடந்தே போவாரு. ஆ மேடு இருக்கு இல்லையா, அதனால நீங்க உஷாரா போயிட்டு பத்திரமா போயிட்டு பத்திரமா வீட்டுக்கு போய் சேருங்க.
அப்புறம் கரண்ட் கம்பி
ஆமாங்க.
எல்லாருமே சரி, பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரலாம்.
மோஸ்ட்லி வந்து இந்த மழைக்கு வந்து யாருக்கும் கம்பெனி அந்த மாதிரிலாம் இல்லை.
ஆமா,
பார்த்து சேஃப்டியா பத்திரமா இருந்து. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து இதுதாங்க நடந்தது. வேலை எல்லாமே சேர்த்து சரி ஒரு நாள் பொழுது போ எப்படி போகுது எப்படி வருதுன்னே தெரியல. ஸ்ரீவாணி பாருங்க, ரிமோட் எடுத்து டிவி மாட்டிட்டு இருக்கா.
ரிமோட் எடுத்து இது யூடியூப் வச்சு பார்த்துன்னுக்குறா.
சரி நம்ம நம்ம முடிச்சிடலாம் அதுக்குள்ள. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சாப்பிட்டு.
புதுசா என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். ஓகே, பாய்.
இருமா இருமா, சூடா இருக்கு.
பா.
பாய்.
பெல் பட்டன் அழுத்துங்கோ.